உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr.Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் சொல்லி வர எதிர்கொள்கின்ற தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த February மாத பலன்கள். இதை விரிவாக விளக்கமாக பார்ப்பதற்கு முன்பு யார் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் என்று பார்க்கும் பொழுது, கோபம் அதிகமாக இருந்தாலும் குணமும் அதிகமாக உள்ள விருச்சிக ராசிக்காரர்களே, யாரும் செய்ய முடியாத காரியத்தை அனாவசியமாக செய்து முடிக்கின்ற வல்லமை உடைய விருச்சிக ராசிக்காரர்களே. இந்த விருச்சிக ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? விசாகம் 4, அனுஷம் 1 2 3 4, கேட்டை 1 2 3 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு February மாத பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு இந்த விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு February மாத கிரக பலன்கள், அதாவது கிரக நிலைகளை முதலிலே பார்க்கலாம். தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்திலே செவ்வாய் சுக்கிரன், அதாவது தனுசிலே செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து பயணிக்கிறார்கள். தைரிய வீரிய ஸ்தானத்திலே சூரியன் புதன். விருச்சிக ராசிக்கு மூன்றாவது இடமான மகரத்திலே சூரியன் புதன். சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திலே சனி. பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திலே ராகு. ரணம் ருணம் ரோகம் என்று அழைக்கப்படுகின்ற ஸ்தானத்திலே, அதாவது மேஷத்திலே குரு. 11வது இடமாக கருதப்படுகின்ற கன்னியிலே கேது, அது லாபஸ்தானமாக உங்கள் ராசிக்கு இருக்கிறது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த February மாதத்திலே நடக்கின்ற கிரக மாற்றங்கள் என்னென்ன, எந்தெந்த தேதியில் அவை நடைபெறுகிறது 4/2/2024 அன்று செவ்வாய் பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து, அதாவது தனுசில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானமாக கருதப்படுகின்ற மகரத்திற்கு மாறுகிறார். 13/2/2024 அன்று சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்தில் இருந்து கும்பத்திற்கு சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/2/2024 அன்று சுக்கிர பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற தனுசில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானமாகிய மகரத்திற்கு மாறுகிறார். 13/2/2024 அன்று புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானமாக கருதப்படுகின்ற கும்பத்திற்கு மாறுகிறார். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு February மாதத்தில் பலாபலன்கள் என்ன? புதிய இடங்களில் திறமைகளை வெளிப்படுத்த தயங்கும் குணமுடைய விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த February மாதம் விரும்பாத இடமாற்றம் கூட உண்டாகலாம். குறிக்கோள் இன்றி வீணாக அலைய நேரிடும். செலவுகள் அதிகரிக்கும். சகோதரர்கள் மூலம் நன்மை உண்டாகும். மனோதைரியம் கூடும். புதிய நட்பு கிடைக்கும். எதிலும் எச்சரிக்கையாக இருப்பது நன்மையை தரும். விருச்சிக ராசியை சார்ந்த சேர்ந்த தொழில் வியாபாரத்திலே உள்ள விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த February மாதத்திலே எப்படி இருக்கும்? எதிர்பாராத தடங்கள் வரலாம். பணவரத்து இருந்தாலும் தேவை அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்க பெறுவீர்கள். அவர்களால் நன்மை உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற வேகத்தில் பணிபுரிவார்கள். சிலருக்கு புதிய பதவி அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்க பெறுவார்கள். சிலருக்கு குடும்பத்தை விட்டு வெளியே சென்று தங்க நேரிடலாம். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி நீடிக்கும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குடும்பத்திலே இந்த February மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? குடும்பத்தில் விருந்தினர்கள் வருகை இருக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். திருமண முயற்சிகள் சாதகமான பலன் தரும். பிள்ளைகளுடன் சந்தோஷமாக பொழுதை கழிப்பீர்கள். பெண்களுக்கு அடுத்தவர்களுடைய வேலைக்காக வீணாக அலைய நேரிடும். மனோதைரியம் அதிகரிக்கும். எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த February மாதத்திலே குறிப்பாக கலைத்துறையினரை சார்ந்தவர்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள்.
கொடுக்கல் வாங்கலிலே கவனம் தேவை. கஷ்டம் தீரும். பேச்சின் இனிமையால் காரியம் கைகூடும். சுப பலன்கள் தரும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல் துறையினருக்கு இந்த February மாதத்திலே பலாபலன்கள் எப்படி இருக்கும்? எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கலாம். மேலிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. பணிகள் நிறைவடைய அலைய வேண்டியது இருக்கும். புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கலாம். மாணவர்களுக்கு கல்வியிலே வெற்றி பெற முழு மூச்சாக பாடுபடுவீர்கள். புதிய நட்பு கிடைப்பதுடன் அவர்களுடைய ஆலோசனையும் வெற்றிக்கு உதவும். ஆனாலும் எதிலும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்த சேர்ந்த நட்சத்திரங்களின் பலாபலன்கள் இந்த February மாதத்திலே எப்படி இருக்கும்? முதலிலே விசாகம் 4ஆம் பாதம் இவர்களுடைய பலாபலன் இந்த February மாதத்திலே சில காரியங்கள் எதிர்மறையாக நடக்கும். நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் இழுபறியாக நிறைவேறாமல் இருந்தால் ஏதோ ஒரு வகையிலே எப்படியும் நடந்துவிடும் என்ற நம்பிக்கை இருக்கும். விருச்சிக ராசியை சார்ந்த சேர்ந்த அனுஷம் நட்சத்திரத்தின் பலாபலன்கள் இந்த February மாதத்திலே எப்படி இருக்கும்? இந்த மாதத்திலே பழகும் மனிதர்கள் வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா என்று சமயத்தில் சந்தேகம் ஏற்படலாம். வாழ்க்கையில் பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்பு ஏற்படலாம். எந்தவித பாதிப்பும் உண்டாகாது. விருச்சிக ராசியை சார்ந்த சேர்ந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த February மாதத்திலே பலாபலன்கள் எப்படி இருக்கும்? குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் மறை. சிலருக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதிலே தாமதம் ஏற்படும். யாருக்கும் வாக்கு கொடுக்கும் முன் ஆலோசனைகளை செய்து கொள்ளும். விருச்சிக ராசியை சார்ந்த சேர்ந்த அந்த February மாதத்திலே அவர்களுடைய பரிகாரங்களும் மற்றும் தெய்வ வழிபாடுகளும் எப்படி இருக்க வேண்டும்? பெருமாளை தரிசித்து வணங்கி வர எதிர்பார்த்த காரிய அனுகூலம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் சீர்படும். தொடர் நிலை முருகனின் வழிபாடு உங்களுடைய கனவுகளை நனவாக்கும். கூடுதலாக வேல்மாறல் என்ற மகா மந்திரத்தை படித்து வரவும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் February 19, 20. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட தினங்கள் February 13, 16. அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்ட வண்ணங்கள் சிகப்பு, மஞ்சள், வெள்ளை ஆகும். இதுவரையில் விளக்கமாகவும் விரிவாகவும் பலாபலன்களை விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த February மாதத்திலே பெற்றுள்ளீர்கள். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி குரு பெயர்ச்சி பலாபலனும் மற்றும் February மாத பலாபலன்களும் வெளியிடப்படுகிறது.
கூடுதலாக தினமும் தினப்பலன் தின ராசி பலனும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகிறது. அதை கேட்டு அன்பர்கள் பலாபலனை பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் பெற்று நலம் பலம் வளம் பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.